Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என் கூட கலந்துரையாடுவதற்காக அபி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் அபி.
வணக்கம் நதியா.
எஸ், சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பாலியல் புகார், அதுவும் மலையாள இண்டஸ்ட்ரியில் நடிகைகள் வந்து நடிகர் மேலே, இயக்குனர் மேலே, தயாரிப்பு மேலே புகார் கொடுத்துட்டே வராங்க. அந்த லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னாலே பார்த்துருப்பீங்க, அப்படியே லைன் பை லைனாக போயிட்டுருக்கு. இப்போ அதில் ஒரு பெரிய ஒரு பிரபலம் ஒருத்தர் வந்து சிக்கியிருக்காரு, nivin pauly. அவர் உங்களுக்கு தெரியும், பிரேமம் படம் மூலயமா எல்லாரோட பெண்கள் மனசுலேயே வந்து ஒரு கவர்ந்த ஒரு நடிகர் nivin pauly அவர்கள்.
கண்டிப்பா எப்படி இந்த பக்கம் வந்து ஆண்கள் எல்லாருக்கும் வந்து டீச்சரை பிடிச்சதோ அதே அளவுக்கு இந்த பக்கம் வந்து லேடிஸ்க்கு ஆப்வியஸாக பிடிச்சிருந்திருக்கும்.
எஸ்,
அவர் மேலே என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எர்ணாகுளம் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பெண் வந்து எஸ்ஐடி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து புகார் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி nivin pauly உள்ளிட்ட ஆறு பேர் வந்து என்னை பாலியல் துன்புறுத்தல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அந்த புகார் கொடுத்துருக்காங்க. என் எங்கே நடந்துச்சு எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆறு பேர் இவங்க வந்து புகார் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அதில் ஒருத்தவங்க தான் ஸ்ரேயான்றவங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கிட்ட இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு பட வாய்ப்பு நான் தரேன், ஸோ அதனால் துபாய்க்கு வர முடியுமா அப்படின்ற மாதிரி இந்த பொண்ணை வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அங்கே ஒரு பெரிய ஒரு ஹோட்டலில் nivin pauly அப்புறம் அவங்க கூட ஒரு ஆறு பேர் சேர்ந்து அந்த அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை தான் அவங்க வந்து புகார் கொடுத்துருக்காங்க. இதுக்கு nivin pauly வந்து ரீசெண்டாக ப்ரெஸ் மீட்டில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் அப்படி வந்து எந்த ஒரு பொண்ணும் எனக்கு தெரியாது, நான் யாரையுமே வந்து அந்த மாதிரிலாம் பண்ணல, இது ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நிரூபிக்க நான் எந்த எல்லைக்கும் வேணால் நான் போக தயார் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு அந்த ப்ரெஸ் மீட்டில்.
சரி, இவ்வளோ பெரிய ஒரு ஆக்டர் மேலே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த பக்கம் அவர் வந்து எனக்கு அந்த பொண்ணை யாருன்னே தெரியாது, நான் அப்படி ஒரு பொண்ணை வந்து பார்க்கவும் இல்லை, இது மாதிரியான சம்பவம் நடக்கவும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் எப்படி அவ்வளோ பெரிய ஆள் மேலே இவங்க வந்து குற்றச்சாட்டு பண்ணுவாங்க? அதுவும் இடையில இன்னொரு பொண்ணை வச்சு இது மாதிரியான சம்பவங்கள் நடந்தது அப்படின்னு சொல்கிறாங்களே.
என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த புகார் பாதிக்கப்பட்ட பெண் பெண் வந்து புகார் கொடுத்துருக்காங்களா, அவங்க யார் யாருன்றத ஏ டு ஜெட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் அவங்க கிட்ட அந்த ஆதாரங்கள் இருக்கா அப்படின்றது தெரியாது. ஆனால் யார் வந்து கூட்டிட்டு போனாங்க அப்படின்றத முதற்கொண்டு பேர் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நடந்ததை ஒரு இன்சிடென்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால nivin pauly மேலே வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
ம் ம் ம்
ஜாமீன் கிடைக்காத அளவுக்கு அவர் மேலே வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
எப்பவும் போல் நம்ம அந்த பக்கம் பேசிகிட்டே இருக்கோம். ஸோ தமிழ் சைடில் வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறதையும் வந்து பேசணும் இல்லையா? இந்த பக்கம் என்ன நடக்குது அப்படின்னா ஆல்ரெடி நம்ம பேசினதான். ரோகிணி கமிட்டி வந்து என்னாச்சு, இருக்கா இல்லையானே தெரியல, கமிட்டி மட்டும்தான் போட்டாங்க, அதுக்கப்புறம் இருக்குதா இல்லையா தெரியல அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம். இதுக்கு முன்னாடி வீடியோலையுமே நம்ம அதை பேசியிருக்கோம். ஸோ இப்போ வந்து என்ன அப்படின்னா, நடிகர் சங்க தலைவர் நாசர் அவர்கள் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இப்போ வந்து வர்ற எட்டாம் தேதி சண்டே வந்து தேனாம்பேட்டையில் இருக்கக்கூடிய காமராஜர் அரங்கத்தில் காலைல பத்து மணிக்கு வந்து ஒரு பொதுக்குழு மாதிரி வந்து வைக்கிறாங்க.
ம்
கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பேர் அங்கே மெம்பர்ஸாக இருக்கக்கூடிய எல்லாருக்கும் வந்து அழைப்புலாம் விடுத்திருக்காங்க. ஸோ இந்த மீட்டிங்கில் வந்துட்டு கண்டிப்பாக நடிகைகளுக்கு இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதுக்காக ஒரு குழு, பத்து பேர் கொண்ட குழுவை வந்து திருப்பி நாங்கள் வந்து உருவாக்குறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம், இது மாதிரி செஞ்சு கொடுக்க வேண்டியது எங்களுடைய கடமை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் பேசியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறமா வந்து அந்த நடிகர் சங்க கட்டடத்துக்காக நிதி திரட்டினது அது சம்மந்தமாகவும் ஒரு சில விஷயங்களை பேசியிருக்காரு. ஸோ இந்த இடத்துல என்ன அப்படின்னா அந்த திரும்ப ஒரு குழு போடுறதுக்கு வந்து நாங்கள் ரெடி அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஏற்கனவே போட்ட ரோஹிணி கமிட்டி என்னாச்சு அப்படிங்கிறதுக்கான பதிலை வந்து அந்த கூட்டத்தில் கொடுப்பாங்களா என்ன அப்படிங்கிறது தெரியல. அதனுடைய நிலைமை என்ன என்னவா இருக்கு அப்படிங்கிறத வந்து இந்த எட்டாம் தேதி கூட்டம் முடிஞ்சாதான் தெரியும். ஸோ இதில் இந்த எட்டாம் தேதி கூட்டத்தில் வேற யாராவது புகார்கள் சொல்கிறாங்களா இல்லை அந்த கமிட்டி வந்ததுக்கப்புறம் புகார்கள் சொல்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஸோ இதுதான் இந்த பக்கம் நம்ம சைடில் நடந்துட்டு இருக்கு.
இப்போ அந்த கமிட்டி சொன்னீங்க பார்த்தீங்களா, அதுவும் அந்த குட்டி பத்மினி இருக்காங்களே, அவங்க சொன்ன வாசி தான் இந்த ஒரு விஷயமே தெரிஞ்சிருக்கு. அப்படி இல்லைன்னா ஒரு தமிழ் இண்டஸ்ட்ரியிலே வந்து ஒரு கமிட்டி இருந்ததா அப்படின்ற மாதிரி தெரியாமலே இருந்திருப்பாங்க நிறைய பேர். ஸோ இப்போ வந்து தமிழ் சைடில் வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க, திரும்ப மலையாளத்துக்கே போல மலையாளத்தில் நம்ம நடிகை பத்மபிரியா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மலையாள நடிகர் சங்கத்துக்கு அவங்களுக்கு வந்து முதுகெலும்பே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம் ம்
எதுக்காக அப்படி சொல்லியிருக்காங்கன்னா, கடந்த நாலரை வருஷத்துக்கு முன்னாடி இந்த அறிக்கையை வந்து எடுத்திருக்கீங்க, ஏன் இதை வந்து வெளியிடாமல் வச்சிருக்கீங்க, யாருக்கு பயந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அரசு வந்து இதுக்கு விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், கரெக்டான கேள்வி தானே. அறிக்கை சமர்ப்பிச்சு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னா அப்போ இவ்வளோ வெளியிடுறதுக்கு ஏன் இவ்வளோ நாள் லேட் ஆகுது அப்படின்னு கரெக்டாக தானே கேட்டிருக்காங்க.
ம் கரெக்டாக கேட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க இன்னொரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து ரீசெண்டாக வந்து பட வாய்ப்புகள் வந்து கம்மியாக வந்திருக்கு, அதுக்கான ரீசன் என்னன்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, பட் அதை வந்து சொல்லலை.
ம்
ஆனால் ஒரு ப்ரொடியூசர் வந்து என்ன கேட்டிருக்காருன்னா, அவங்களுக்கும் இருபத்தி ஆறு வயசு இருக்கும் போது படம் வந்து நடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அந்த ப்ரொடியூசர் கேட்டிருக்காரு, உங்களுக்கு தான் வயசாகிடுச்சே, எதுக்கு வந்து நீங்கள் படங்கள் நடிக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. இருபத்தி ஆறு வயசு ஒரு வயசா அப்படின்ற மாதிரி அவங்களுக்கே ஒரு அதிர்ச்சியாக இருக்கு. ஸோ ஒரு ப்ரொடியூசர் ஏன் இந்த கேள்வி கேட்கணும் அப்படின்ற மாதிரி எதுக்காக இந்த கேள்வி கேட்டிருப்பாங்கன்றது அவங்களுக்கு தெரியும்.
ம் ம்
ஸோ அதை வந்து வெளிப்படையாக அவங்க சொல்லலை. மெயினாக அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மலையாள நடிகர் சங்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே பொறுப்பு இல்லாதவங்களா இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்க குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க.
ம் ம் ஸோ எல்லா இடத்துலையுமே இங்கே வந்து நம்ம பொதுவாக பேசுகிறத பார்த்து எல்லாருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சும்மா சும்மா அவங்கள குறை சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் ஒரு தரப்புல இருந்து பேசுகிறாங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய நடிகைகள் தான் வந்து இதை பதிவு பண்ணுறாங்க, இது மாதிரியான விஷயங்களை சொல்கிறாங்க அப்படிங்கிறப்போ வந்து நம்ம இதை வந்து என்னவா எடுத்துக்கிறது அப்படிங்கிறது தெரியல. ஸோ இந்த இஷ்யூ எது வரைக்கும் போகும் அப்படிங்கிறதும் தெரியல, பார்க்கலாம். இந்த பக்கம் suchi leaks அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப பரபரப்பாக பேசப்படுது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அடிக்கடி இவங்களை பற்றி ஏதாவது ஒரு ஆக்டர் ஆக்ட்ரஸ் பற்றி வரும், அவங்களுடைய அந்தரங்கங்கள் அது மாதிரியான விஷயங்கள்லாம் வெளியில் வரும்.
ம்
இப்போது ரீசெண்டாக அதே மாதிரியான ஒரு விஷயத்தை தான் வந்து சுசித்ரா அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. என்ன அப்படின்னா, Rima Kallingal அப்படிங்கிற ஒரு நடிகையை பற்றி தான் இப்போ அவங்க வந்து பேசியிருக்காங்க. அவங்க யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தமிழில் வந்து பரத் கூட வந்து யுவன் யுவதி அப்படிங்கிற படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ அவங்க தான் இவங்க இவங்க தான் வந்து நிறையா பார்ட்டிஸ் அரேஞ்ச் பண்ணுறாங்க. ஸோ அந்த பார்ட்டி வந்து நார்மலான பார்ட்டியாக இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. அங்கே வந்து போதை வஸ்துக்கள் இது மாதிரியான பழக்கங்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான பார்ட்டிஸ் இருக்கிற இடத்துக்கு தான் எல்லா நடிகர் நடிகைகளும் போகிறாங்க. இதை வந்து எனக்கு வெளியில் இருக்கிற யாரோ சொல்லலை, அந்த பார்ட்டிக்கு போன ஒரு நபர் தான் என்கிட்ட சொன்னாங்க. ஸோ இவங்க மேலே நீங்கள் ஆக்ஷன் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு சீரியஸாக எடுத்துகிட்டு போவாங்க. இந்த விஷயம் போகுமா போகலையா, இல்லை வழக்கம் போல் கொஞ்ச நாள் பேசிகிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் இதையும் அப்படியே விட்டுருவாங்களா அப்படிங்கிறதும் தெரியல. ஸோ ஒரு பக்கம் இது மாதிரி மீட்டு விஷயங்கள்லாம் போயிட்டுருக்கு அப்படின்னா, திரும்பவும் இந்த போதை வஸ்துக்கள், போதை பழக்கம், பார்ட்டிஸ், பப்பு இது மாதிரியான விஷயங்களும் ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க.
இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த குற்றச்சாட்டுகள்லாம் நடிகைகள் வச்சுட்டு வராங்களா, இதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டு வராங்க.
ம். ஆமாம், இப்போ வந்து பொய்யா யாராவது ஒருத்தவங்க ஒரு நடிகர் மேலே வந்து அவங்களுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன பண்ணுறது அப்படிங்கிற கேள்வியும் எல்லாருக்கும் இருக்கும்ல.
ம் கரெக்ட். அதுக்கு பதிலளிக்க பதிலளிக்கிற விதமா வந்து நடிகை ஷீலா, அவங்க வந்து முன்னாடி காலத்து ஹீரோயின், அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாலியல் தொல்லைகள் குறித்து நடிகைகள் வந்து இந்த மாதிரி புகார் கொடுக்கறதுக்கு நீங்க ஆதாரம் கேட்குறீங்களே, இப்போ திடீர்னு ஒருத்தர் வந்து என்னை கட்டிப்பிடிக்கிறாங்களோ இல்லை வந்து முத்தம் கொடுக்குறாங்கன்னா உடனே அவங்க கூட செல்ஃபி எடுத்த உடனே அது ஒரு ஆதாரம் ஆயிடுமா?
ம். ம்.
ஸ்பாட்ல அப்படி நடக்க முடியுமா? திடீர்னு ஒருத்தவங்க ஹக் பண்றாங்க, அது ஒன் மினிட்ல முடியும். ஸோ அதை என்னால் ஆதாரமா காட்ட முடியுமா?
ஓ, திடீர்னு நடக்கக்கூடிய இடத்துல நான் எப்படி வந்து ஆதாரத்தை வந்து சேகரிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான கேள்வி கேட்டிருக்காங்களா?
ம் ஆ அப்படிதான் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு ப இந்த மாதிரி துன்புறுத்துற துன்புறுத்துறாங்க அப்படின்னும் போது எப்படி ஆதாரத்தோட நிரூபிக்க முடியும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க.
ம்.
அந்த காலத்துலலாம் வந்து லேண்ட்லைன் ஃபோன் தான் இருந்தது. ஸோ எதுவுமே வந்து பதியப்படலை அப்படின்ற மாதிரி அவங்களோட விஷயத்த சொல்லியிருக்காங்க.
ம், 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 ம்.
இதுல என்ன அவங்க சொல்லியிருக்காங்கன்னா, இந்த விஷயத்துல வந்து நிறைய பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் இருக்காங்க, ஆனா ஒரு சிலர் பேர் மட்டும்தான் இப்போதைக்கு வெளியே வருது, பெரிய பெரிய ஆளுங்க பேர் வரல, அதுக்கான காரணம் என்ன அப்படின்ற மாதிரி அவங்க கேட்டிருக்காங்க. ஸோ ஒன் பை ஒன்னா எல்லாருமே அவங்களோட கருத்துக்கள் வந்து தெரிவிச்சுட்டு தான் வராங்க. ஸோ அந்த வகையில இவங்க அந்த ப்ரூஃப் கேட்டாங்க பார்த்தீங்களா, அதுக்கு இவங்க பதிலடி கொடுத்துருக்காங்க.
ம், ம், ம். ஆக்சுவலி இவங்க முன்னாடி காலத்து ஹீரோயின் நீங்களே சொல்லிட்டீங்க. ஸோ அப்போ அவங்க காலத்துலேருந்தே வந்து இது மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத இவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட்லேருந்தே நம்ம எடுத்துக்கலாமா என்னங்கிறதும் தெரில.
கண்டிப்பா
அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கும்போது கிட்டத்தட்ட அப்போ நம்ம அப்படி எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்குது. எங்கள் காலத்தில் டெலிஃபோன் தான் இருந்தது, அதில் வந்து நாங்கள் எதையும் ரெக்கார்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான். ஸோ அப்போ அந்த காலத்துலேருந்தும் இது மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை தான் இப்போ நம்ம இதுலேருந்து எடுத்துக்க வேண்டியிருக்கு. ஸோ நிறைய விஷயங்கள் இது மாதிரி நடந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறப்போ இது எங்கே போய் நிற்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுக்கான பதில் தான் என்னன்றதும் தெரியல.
நிஜமா இந்த விஷயத்த வந்து ஒரு பெருசாக்கி இதுக்கான ஒரு தீர்வு வந்து கண்டிப்பா கிடைக்கணும். அப்படி தீர்வு கிடைக்காம இதுவும் ஒரு நார்மல் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பா இவ்வளவு தூரம் போராடின நடிகைகளுக்கு வந்து ஒரு அர்த்தமே இருக்காது. கண்டிப்பா அவங்களுக்கான ஒரு பதிலும் கிடைச்சிருக்காது தான் சொல்ல முடியுமே. ஸோ இதுக்கப்புறம் தான் தெரியும் ஏதாவது கிடைக்குமா அப்படின்ட்டு. ஒரு பக்கம் வந்து நடிகைகள்னு வந்து சொல்றாங்கனாலும் இன்னொரு பக்கம் பேக் டான்சர்ஸ் அங்க நிறைய பேர் இருப்பாங்களா, அதை பத்தியும் யாரும் பேச மாட்டேன்றாங்க.
ம், ம்.
அதுவும் பேசணும். ஒரு கமிட்டி ஒண்ணு உருவாக்குறாங்க அப்படின்னா மொத்தம் அந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள ஒரு படம் எடுக்கிறாங்கன்னா அதுல எல்லா மோஸ்ட் ஆஃப் வந்து நிறைய ஆக்ட்ரஸ் இருப்பாங்க, நிறைய எப்படி சொல்றது, நிறைய கேர்ள்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஸோ அவங்களோட கருத்துக்களும் நிறைய கேட்டுக்கணும். ஏன்னா அவங்களும் நிறைய பாதி பாதிப்படைஞ்சிட்டு தான் வராங்களே.
ம், ம்.
கண்டிப்பா
அதுதான் நம்ம ஏற்கனவே சொ வீடியோவில் சொன்ன மாதிரி தான் இது நடிகைகளுக்கு மட்டும் இல்லாமல் அந்த திரைத்துறையில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களுக்குமானதாக இருக்கக்கூடிய ஒரு கமிட்டி, அது குறித்தான ஒரு விசாரணை அப்படிங்கிறது வரணும். இந்த விஷயத்த வந்து உண்மைத்தன்மையை கண்டறிஞ்சு எந்த அளவுக்கு இதை சீரியஸாக எடுத்துக்கிட்டு அடுத்தடுத்து நடவடிக்கை எடுக்கிறாங்களோ அவ்வளோ சீக்கிரம் வந்து இது மாதிரியான விஷயங்கள் நடக்கிறது குறையும், நிற்க முடியாது.
கண்டிப்பா ஒரு பக்கம் குறையினாலும் இன்னொரு பக்கம் வந்து மலையாள சினி இண்டஸ்ட்ரியில வந்து அடுத்து யார் பேர் வரப்போகுதுன்னு நினைக்க நினைக்க மலையாள சிண்டஸ் மலையாள இண்டஸ்ட்ரியே வந்து ரொம்ப பயந்துட்டு இருக்காங்க.
ம்
இப்போ Nivin Pauly எக்ஸ்பெக்டே பண்ணலங்க, திடீர்னு அவர் பேர் வந்த உடனே இப்போ அடுத்தது யார் அப்படின்ட்டு.
ம் ம்
இப்போ இது இன்னொரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தமிழ் இண்டஸ்ட்ரி நெக்ஸ்ட் இங்கே யார் வந்து ஸ்டார்ட் பண்ணி விட போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பயத்தோட தான் வந்து சினி இண்டஸ்ட்ரியே ஃபுல்லாக இருக்கு. அடுத்தது என்ன வரப்போகுது?
அதுக்கு தான் நான் சார் சொல்லியிருக்காருல, எட்டாம் தேதி மீட்டிங் போட்டு அங்கே கமிட்டி உருவாக்கி அங்கே என்ன மாதிரியான ஆக்ஷன்ஸ் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது இதுக்கப்புறம் பார்த்தா தான் தெரியும்.
ஸோ இப்போ வந்து இந்த ஒரு விவகாரம் வந்து பெருசாக வெடிச்சிட்டு போகுது. ஸோ இதை பற்றி நிறைய யூடியூப் சேனல்ஸ்லாம் பேசுகிறாங்க பார்த்தீங்களா? பேசும்போது அந்த கமெண்ட்ஸ் பண்ணுறவங்களாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்க என்ன சொல்ல வராங்க, எதுக்காக ஒரு இன்ஃபர்மேஷன் தான் கொடுக்குறாங்க, ஆனால் அவங்களே வந்து நீங்கள் மட்டும் இதெல்லாம் பண்ணாமல் வந்திருப்பீங்களா, நீங்களாம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாமல் வந்திருப்பீங்க, ஏ எனக்கு ஒன்றுமே புரியல, ஏன் வந்து மற்றவங்களை குறை சொல்கிறத பார்க்குறாங்க தவிர அவங்க எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அவங்க இந்த ஒரு விஷயத்த வந்து நமக்கு சொல்கிறாங்களே அப்படின்றத யோசிக்க மாட்றாங்க.
அவங்களால கடைசி வரைக்கும் அந்த கமெண்ட்ல மட்டும்தான் கதற முடியுமே தவிர்த்து வேறு எதுவுமே பண்ண முடியாது. அவங்க பேசுகிறவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த வீடியோவில் யார் பேசுகிறாங்களோ இது அது நம்மன்னு இல்லை, பொதுவாகவே வந்து அவங்க வளர்றவங்க வளர்ந்துக்கிட்டே தான் இருப்பாங்க.
பொதுவாகவே தான் சொல்கிறேன்.
இவங்க கமெண்ட்டு கடைசி வரைக்கும் அது வெறும் கமெண்ட்லேயே பேசுகிறதோட மட்டும்தான் நிற்கும். அதை வந்து நம்ம பெரிதளவில் சீரியஸாக எடுக்க வேணாம்னு நினைக்கிறேன். ஒரு கட்டத்தில் அவங்களால பேச மட்டும்தான் முடியும்னு அவங்களுக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் அதுக்கு அதை என்ன பண்ணுறது, அதை ஒன்றுமே பண்ண முடியாது. நம்மளோட மக்கள் எல்லாரையுமே குறை சொல்லலை.
கண்
ஸோ இது மாதிரியான ஒரு சில நபர்கள் வந்து இருக்கிறாங்க அப்படிங்கிறப்போ வந்து அவங்கள போயிட்டு நம்ம கண்டுபிடிச்சி இல்லைப்பா நீ இது மாதிரிலாம் பண்ணாத அப்படின்லாம் நம்ம சொன்னாலும் ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது அப்படிங்கிறப்போ அதை அப்படியே கிராஸ் பண்ணி போயிடலாம்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கிராஸ் பண்ணி தான் போகலாம். இப்போ சாதாரணமாக ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குற சில யூடியூப்ல யூடியூப்ல பேசுகிறவங்களுக்கே எப்படின்னா, அப்போ நடிகைகளுக்கு அவங்களுக்கு ஒரு நல்ல பதில் கிடைக்குமா அப்படின்றது எனக்கு கொஸ்டினாகவே அமையுது இந்த கமெண்ட்ஸ்லாம் பார்த்ததுக்கப்புறம்.
கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா சினி இண்டஸ்ட்ரி அப்படின்னாலே வந்து ஒரு பொதுப்படை, எப்படி அரசியல்னா சாக்கடை அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கோ அதே மாதிரி தான் சினி ஃபீல்டுனா எல்லாமே சகஜம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சில பொது புத்தின்னு சொல்லுவோம் இல்லையா, அது எல்லா இடத்துலையுமே இருக்குது. ஸோ சினி இண்டஸ்ட்ரியில் எப்பவும் போல் இதெல்லாம் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்லாம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஆக்டரும் இருக்கலாம், ஆக்ட்ரஸஸும் இருக்கலாம். ஸோ அவங்களையுமே வந்து நம்ம கொஷின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். எப்படி வந்து ஒரு கிளாஸில் வந்து ஒரு பையன் தப்பு பண்ணிவிட்டு அந்த ஒட்டுமொத்த கிளாஸையுமே குறை சொல்கிறாங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ அங்கங்கே ஒன்று ரெண்டு இருக்கலாம், இல்லை மோஸ்ட் ஆஃப் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கூட இருக்கலாம். அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இன்னும் மிச்சம் இருக்காங்கல்ல, அவங்களையும் சேர்த்து நம்ம குறை சொல்லக்கூடாது. அது எந்த இடமா இருந்தாலும் தப்பு. அது திரைத்துறைன்னு தாண்டி எல்லா இடத்துலையுமே அது தப்பு தான்.
ஸோ பார்க்கலாம் அடுத்தது யாரோட பேர் அடிபட போகுதுன்றது தெரியல. இந்த விவகாரம் வந்து தொடர்ந்து நடக்க போதா இல்லை இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்து அரசாங்கம் வைக்க போகிறாங்களா அப்படின்றது தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.